Welcome to the Thishya's kitchen. Thishya's கிச்சனில் நம்ம வீடியோ போட்டே ரொம்ப நாள் ஆகுது. எதனால் போடலனாக்கா என்னோடய செல்லு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. அதனால் வீடியோவே எடுக்க முடியல, போடவும் முடியல. இதோட நம்மளோட சேனலில் கண்டிப்பாக வீடியோ வரும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் எனக்கு கண்டிப்பாக கொடுங்க. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, கொஞ்சமாக பசங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு தேவையான அளவு ப்ரான் பிரியாணி செஞ்சு காட்ட போகிறேன். டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். எந்த ஒரு ஃபுட் கலருமே சேர்க்காம கலர் நல்லா சூப்பராக இருக்கும். பசங்களுக்கு கட்டி கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. வா வாங்க இப்போ இந்த ப்ரான் பிரியாணி எப்படி செய்யறது நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். பிரியாணி செய்யறதுக்கு ஒரு அகலமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதே சமயம் அடிகனமாகவும் இருக்கணும். இப்போ இதில் நான் ஒரு ஐம்பது கிராம் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் ரெண்டு பிரியாணி இலை, ஒரு நட்சத்திர பூ, கொஞ்சமாக அன்னாச்சி பூ, கொஞ்சமாக கடல் பாசி, ரெண்டு ஏலக்காய், பட்டை, ஒரு அரை துண்டு அளவு பட்டையை நல்லா பொடியாக கிள்ளி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். மூணு கிராம்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வரட்டும் ஒரு ஒரு நிமிஷத்துக்கு. இப்போ இதில் நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இந்த இப்போ இந்த ஸ்டேஜில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை எடுத்து நீட் வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா நீட் வாக்கில் கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வரட்டும். அப்போ தான் பிரியாணி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா அடுப்பு ஹையில் வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம காரத்துக்கு காஞ்ச மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை ஸ்பூன் அளவு தனியாக அரைச்ச காஞ்ச மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் காஞ்ச மிளகாய் தூள் சேர்க்கக்குள்ள பிரியாணிக்கு நல்லா கலர் கொடுக்கும். இது மெயினான டிப்ஸ் இது. இப்போ இந்த ஸ்டேஜில் சேர்க்கறதுனால டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், காரமும் அதிகமாக உரைக்காது, பிரியாணியோட கலரும் ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபுட் கலர் எதுவும் எக்ஸ்ட்ரா நம்ம சேர்க்கவே தேவையில்லை. இதை சேர்த்துட்டு ஒரு முப்பது செகண்ட் நல்லா வதக்கிக்கலாம். அது வதக்கினதுக்கப்புறம் இதில் ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோடவே நான் புதினாவும் கொத்தமல்லியும் ஒரு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து அரைச்சிருக்கேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. நல்லா அடி பிடிக்கிற ஸ்டேஜுக்கு வந்துடுச்சு. இதான் கரெக்டான ஸ்டேஜ். இந்த ஸ்டேஜில் அதே போல் இஞ்சி பூண்டு வதக்கல அடுப்பை குறைச்சி வச்சு வதக்கிக்குங்க. இப்போ ரெண்டு சை பெரிய சைஸ் வெங்காயத்துக்கு ரெண்டு பெரிய சைஸ் தக்காளியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு தக்காளி நல்லா மசிஞ்சு வந்ததுக்கப்புறம் நாலு பச்சை மிளகாய் எடுத்து நாலாக கீறின போல் இதில் சேர்த்துக்குங்க. இந்த ஸ்டேஜில் பச்சை மிளகாய் சேர்க்கக்குள்ள பிரியாணியோட டேஸ்ட்டும் சரி வாசனையும் சரி ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும் இந்த டேஸ்ட்டு. நாலு ஸ்பூன் அளவு புளிப்பே இல்லாத கட்டி தயிராக எடுத்துக்கங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் நான் இந்த ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். தயிரை சேர்த்துட்டு இப்போ ஒரு நிமிஷத்துக்கு இது நல்லா நான் வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ இது கூடவே ஒரு கால் ஸ்பூன் அளவு கரம் மசாலா தூள் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் இருக்க எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரட்டும், எல்லாம் ஒன்று போல் சேர்ந்து அது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க, எல்லாம் அடி பிடிச்சிக்கும். இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடுச்சு. வாசனை நல்லா கம கமன்னு வருது. இப்போ இந்த ஸ்டேஜில் இதில் நம்ம சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற எறாவை நம்ம இப்போ இதோட சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி அரை கிலோ அளவு எறா எடுத்திருந்தேன். எடுத்து சுத்தம் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் இந்த அளவு வந்திருக்கு. நான் எடுத்திருக்க சைஸ் நல்லா பெரிய பெரிய சைஸ் எறா, பசங்களுக்கும் அதுதான் சாப்பிட்றதுக்கு நல்லாவும் இருக்கும். இப்போ சுத்தம் பண்ணி வச்சுருக்க எறாவை நம்ம வதக்கி வச்ச மசாலாவோட சேர்த்துக்கலாம். பொடி எறாவில் செய்கிறத விட பெரிய எறாவில் செய்யக்குள்ள டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பசங்களுக்கு எடுத்து சாப்பிடவும் ரொம்ப பிடிக்கும். எறாவை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இதெல்லாம் சேர்க்கக்குள்ளே அடுப்பு குறைச்சி வச்சே செய்யுங்க. எறாவை சேர்த்துட்டு அடுப்பை குறைச்சி வச்சே சேர்த்து அடுப்பை குறைச்சி வச்சே வதக்கிக்குங்க. நல்லா கைவிடாமல் கிண்டிகிட்டே இருங்க. இப்போ பாருங்கள், எறாவை சேர்த்து ரெண்டு நிமிஷம் ஆகுது. நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நான் பிரியாணிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நான் கல்லுப்பு தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இன்னும் ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கட்டும் அப்படியே. அப்போ தான் எறாக்குள்ளே நல்லா மசாலா இறங்கும். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. எறாவும் நல்லா வதங்கி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் எறாக்குள்ளே நல்லா காரம் இறங்கியிருக்கும். இப்போ இதில் இப்போ இதில் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி முந்நூறு கிராம் அளவு அரிசி எடுத்திருக்கேன். இந்த கிளாஸில் தான் அளந்து எடுத்திருக்கேன். இது ஒரு கிளாஸ் அளவு முந்நூறு கிராம் அளவு அரிசி எனக்கு வந்துச்சு. நான் இதில் ஒன்றரை கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். ஒன்றுக்கு ஒன்றரை ஒன்றுக்கு ஒன்றரைன்ற கணக்கில் நான் அரி தண்ணி எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி பாஸ்மதி எடுத்து அரிசி எடுத்துருக்கிறதுனால இந்த அளவு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு உப்பு காரம் பார்த்துக்குங்க. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால நான் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி நம்ம சேர்த்துக்கலாம். நான் பாஸ்மதி அரிசி எடுத்துருக்கிறதுனால ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருந்தேன். ஆரம்பத்துலேயே வாஷ் பண்ணி தான் ஊற வைக்கணும். இப்போ தண்ணியெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி அரிசி எல்லாத்தையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
அரிசி சேர்த்துட்டு பொறுமையாக நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி அரிசி ஒரு முக்கால் பதம் வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், தண்ணி ஓரளவுக்கு நல்லா சுண்டி போச்சு. அரிசி ஒரு முக்கால் பதத்துக்கு வெந்து வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தம் போடுறதுக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் தம் போட்டால் தான் அது கரெக்டான அளவில் இருக்கும். தம் போடுறதுக்கு ஒரு பழைய தோசைக்கல்லாக எடுத்துகிட்டு நல்லா ஃப்ரீ ஹீட் பண்ணிக்கோங்க. ஃப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பிரியாணியை இது மேலே நம்ம இப்போ தூக்கி வச்சுக்கலாம். கல் நல்லா சூடாக இருக்கணும். சூடாக இருந்தால் தான் நல்லது. பாருங்கள், ரெடி பண்ணி வச்ச பிரியாணி எடுத்து வச்சாச்சு. பிரியாணியை எடுத்து வச்சதுக்கப்புறம் அடுப்பை குறைச்சி வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே கடைசியாக ஒரு பாதி லெமனை நான் புழிஞ்சு விட்ருக்கேன். பாதி லெமனை புழிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்துட்டு இப்போ இதில் இதுக்கு மேலே ஒரு தட்டு போட்டு காற்று போகாத அளவுக்கு ஃபுல்லாக கவர் ஆகிற போல் ஒரு தட்டை போட்டு மூடிக்கலாம். அப்போ தான் வந்து தம் ஃபுல்லாக வெளியே போகாமல் உள்ளேயே இருந்து ஸ்மெல் நல்லா சூப்பராக இருக்கும். மூடினதுக்கப்புறம் நான் ஒரு குக்கரில் தண்ணி வச்சா போல் வெயிட்டுக்கு மேலே வச்சுக்கிறேன். இது கூடவே இப்போ இது உள்ள ஒரு பூண்டு இடிக்கிற கல்லை எடுத்து அதில் வச்சுக்கிறேன். அப்போ தான் கொஞ்சம் வெயிட் அதிகமாக இருக்கும், காற்று வெளியே போகாது, அதுக்காக தான். அவ்வளோதான். இது இப்படியே ஒரு இருபது நிமிஷம் இருக்கட்டும். இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இருபது நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம். பாருங்கள், பிரியாணி எல்லாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்கக்குள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்கும். வாசனையும் ரொம்ப நல்லா இருந்துச்சு. பொறுமையாக கிண்டி விட்டு பாருங்கள். கலரும் எவ்வளோ நல்லா இருக்குது பாருங்கள். அரிசி எவ்வளோ நீட் நீட்டாக சூப்பராக இருக்குது. ஒரு அரிசி கூட உடையலை. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் பசங்களுக்கு இந்த மாதிரி கட்டி கொடுத்தீங்கன்னா லஞ்சுக்கு விரும்பி சாப்பிடுவாங்க. பயமே இல்லாமல் செய்யலாம் இந்த மெத்தடில் செய்யக்குள்ள. அப்போ நல்லா உதிரி உதிரியாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், நம்மளோட பிரியாணி நல்லா சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் பிளேட்டில் கொஞ்சமாக வச்சு காட்டுறேன் பாருங்கள். பசங்க காலையில் இதான் சாப்பிட்டு போனாங்க, லஞ்சுக்கு இதை தான் எடுத்துகிட்டு போனாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் முறையில் பிரியாணி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கலரும் சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு கூட நான் தொட்டுக்கிறதுக்கு என்ன செஞ்சுருந்தேனாக்கா, முட்டை மட்டும்தான் வச்சேன், வேறு எதுவும் தேவையில்லை. பசங்க இதுவே நல்லா சாப்பிட்டு வருவாங்க. கூடவே ரைத்தாவும் வச்சுருந்தேன், ஆனியன் ரைத்தா. இது ரெண்டத்தையும் வச்சும் பசங்க நல்லா விரும்பி சாப்பிட்டு வருவாங்க. கண்டிப்பாக நீங்களும் இதே மெத்தடில் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். Thank you.